சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. குரு அருளும் திரு அருளும் முன்னின்று அருள் செய்ய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு அருள் தரும் மணிவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மணிவாசக பெருமானுடைய அருள் சரிதத்தை உங்களோடு பகிர்வதற்கு இறைவன் திருவருள் அருளியிருக்கிறார். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் இன்றைய தினம் அருள் தரும் மாணிக்கவாசக பெருமான் திருவடி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திரு அவதாரம் வைகை ஆற்றங்கரையில் மதுரை மாநகரத்தில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் திருவாதவூர் என்ற தலம் உள்ளது. இந்த தலத்தில் இறைவன் வாதபுரீஸ்வரர் என்னும் திருநாமத்தோடு எழுந்தருளியுள்ளார். வேதபுரீஸ்வரர் சிவசிவ. இந்த தலம் வாயு பூசித்த காரணத்தால் வாதபுரம் என வழங்கப்பெறுகிறது. இந்த நகரில் அமாத்திய அந்தணர் குலத்தில் சிவநெறி பிறழாது சிந்தையராகிய அந்தணர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பெயர்தான் சம்புபாத சிறுதர். அவர் மனைவியாரின் பெயர் சிவஞானவதி. இது மாணிக்கவாசகருடைய பெற்றோர்கள் பெயர் என்பதாகும். இந்த இருவரும் இல்லறம் வாழ்வது ஒழுகி வரும் நாளில் தென்னாட்டில் புறச்சமயமாகிய புத்த சமயம் மேலோங்கி இருந்தது. சைவ சமய வளர்ச்சி குன்றி இருந்தது. இறைவன் திருவருளால் இந்த இருவருக்கும் சைவம் தழைக்கவும் வேத சிவாகம நெறிகள் விளங்கவும் திருமகனார் ஒருவர் திரு அவதாரம் செய்தார். தாய் தந்தையர் மனம் மகிழ்ந்து அந்த மகனாருக்கு திருவாதவூரர் என்று பெயர் சூட்டினார்கள். மாணிக்கவாசக பெருமானுக்கு திருவாதவூரர் என்று பெயர் சூட்டினார்கள். அப்படி பெயர் சூட்டி வளர்ந்து வருகிறார். அதற்கு பிறகு நல்ல கல்வி ஞானமெல்லாம் பெற்று திருவாதவூரருக்கு வயது ஏற ஏற கலைஞானங்களும் நிரம்பின. 16 வயதளவில் வாதவூரர் கலைஞானங்கள் அனைத்தும் கைவரப் பெற்றார். இவரது கல்வி திறத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் உற்றது உற்றது கொண்டு மேல் வந்துரு பொருள் உணர்த்தும் அறிவின் திறனையும் கண்டு அனைவரும் வியந்தார்கள். இவருடைய கல்வித்திறனை கண்டு நல்ல ஒழுக்கத்தையும் பண்பையும் பார்த்து அனைவரும் வியந்தனர்கள். அந்த காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் என்பவனாவான். திருவாத ஊரரது அறிவுத்திறனை கேள்வியுற்ற அரிமர்த்தன பாண்டியன் அவரை தனது அவைக்கு அழைத்து அளவலாவி அவரது அறிவு நலனை கண்டு வியந்து தென்னவன் பிரமராயன் என்னும் பட்டம் சூட்டி தனது முதல் மந்திரியாக அமர்த்தி கொண்டான் அரிமர்த்தன பாண்டியன் வாதவூரரை. திருவாதவூரரும் இது இறைவனுடைய ஆணை என்று எண்ணி அதனை ஏற்றுக்கொண்டு அமைச்சுரிமை தொழிலை மிக கவனத்தோடு இயற்றி வந்தார். வாதவூரர் அமைச்சரில் குடிமக்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார்கள். வாதவூரரும் அரிமர்த்தன பாண்டியனுக்கு கண்ணும் கவசமாக விளங்கி வந்தார். பதவியில் பற்றின்மை. திருவாதவூரருக்கு அந்த பதவியில் ஒரு பற்று இல்லாத போயிடுச்சு. வாதவூரர் தமக்கு கிடைத்த அமைச்சுரிமை தகுதியால் உலக அனுபவ இன்பங்களின் மகிழ்ச்சி அடையவில்லை வாதவூரர். உலக வாழ்வும் வாழ்வில் காணும் பெரும் போகமும் நிலையற்றவை என்று அறிந்தமையால் அந்த பதவியில் அவருக்கு உவர்ப்பு தோன்றின. கூத்தினர் தம்மை வேறு கோலம் வேறு ஆகுமாறு போல இவர் மேற் கொண்டிருந்த அமைச்சுரிமைக்கு இவருக்கும் தொடர்பு இல்லாமல் இருந்தது. ஒரு சிறந்த குருநாதரை தேடும் வேட்கை இவருக்கு மிகுந்து வந்தது. பிறவி பெரும் பயனை அடைவதற்குரிய என்ன என்பதிலேயே இவருடைய சிந்தனை சுழன்று கொண்டிருந்தது. அந்த பிறவி எடுத்ததனுடைய பயன் என்ன, எதற்காக இந்த பிறவியை நாம் எடுத்து உள்ளோம் அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு தன்னுடைய பதவியில் ஒரு நாட்டம் இல்லாமல் அவருடைய குருவை தேடிக்கொண்டே இருக்கிறார் மணிவாசக பெருமான். அப்படி தேடுகின்ற அந்த முயற்சி நீடித்து கொண்டே இருக்கிறது. குதிரை வாங்க செல்லல். அதாவது ஒரு நாள் வாதவூரர் அரசவையில் அமைச்சராய் வீற்றிருந்தார். அப்போது அரசனுடைய குதிரை சேவகர்கள் அங்கு வந்து, அரசரே, நமது குதிரைப்படைகள் குறைந்துவிட்டன. வயது முதிர்ந்த குதிரைகளும் நோய் நிறைந்த குதிரைகளுமே இப்பொழுது உள்ளன. சிறந்த குதிரைகளை நம்மிடம் இல்லை. ஆதலின் குதிரை படைகள் பலப்படுத்த வேண்டும் என்று நினைவுறுத்துவது எங்கள் கடமை என்று வணங்கி தெரிவித்துக் கொண்டார்கள் அரிமர்த்தன பாண்டியனிடம். அப்போது அரசவையில் இருந்த சில தூதர்கள் கீழே கடற்கரையில் நல்ல குதிரைகள் வந்து இறங்கி இருக்கின்றன அப்படின்னு அந்த செய்தியை அரசனிடத்தில் தெரிவித்தார்கள். அரசன் அமைச்சர் பெருமானாகிய பிரம்மராயரை பார்த்து, பிரம்மராயர்னா நம்மளுடைய மாணிக்கவாசக பெருமான், நம்முடைய கருவூலத்திலிருந்து வேண்டும் பொருளை பணியாளர் மூலம் எடுத்துச் சென்று நல்ல குதிரைகளை வாங்கி வருக என்று ஆணையிட்டார். வாதவூரரும் அந்த கட்டளையை ஏற்று அந்த பொருட்பண்டாரத்தை திறந்து, பண்டாரம்னா பொருள் சேமித்து வைப்பது, அந்த பொருள் பண்டாரத்தை திறந்து அளவிறந்த பொருட்களை ஒட்டகத்தின் மீது ஏற்றிக்கொண்டு படைகளும் பரிசனங்களும் தன்னை சூழ்ந்து வர மதுரை சொக்கேசன் ஆலயத்திற்குள் சென்று வணங்கி மதுரையை விட்டு புறப்பட்டார் மாணிக்கவாசக பெருமான். பல காதங்களை கடந்து திருப்பெருந்துறை என்னும் தலத்தை அடைந்தார். அந்த ஊரை அணுக அணுக அவர் மேல் இருந்த ஏதோ ஒரு சுமை குறைந்தது. அப்படி குறைந்து வருவது போல தோன்றியது. இந்த தலமே இறைவன் தன்னை ஆட்கொள்ளும் இடம் போலும் என்ற உணர்வு தோன்றியது வாதவூரருக்கு. குரு உபதேசம். அந்த வேளையிலே சிவநாம முழக்கம் எங்கிருந்தோ வருவது அவர் செவிகளுக்கு எட்டியது. அவ்வொலி வரும் திசையை நோக்கி வாதவூரரும் விரைந்து சென்றார். ஓரிடத்தில் கல்லால் மரம் போன்ற பெரியதொரு குருந்த மரத்தடியில் சீடர்கள் சிலரோடு சிவபெருமானே குருநாதராக எழுந்தருளியிருந்தார். வேத சிவாகமங்களும் புராண இதிகாச சமய நூல்களும் ஆகிய பல நூல்களையும் கற்று தெளிந்த சிவகணநாதர்கள் அக்குருநாதரிடம் சீடர்களாக விளங்கினார். அந்த சீடர்களின் பாசமாம் பற்றறுக்கும் ஆசானாக அக்குருநாதர் வீற்றிருந்தார். அவரை வலத்திருக்கை சின் முத்திரையை காட்டிக் கொண்டிருந்தது. அவரது திருமுகம் ஒளிமண்டலமாக திகழ்ந்தது. அவரது கண்கள் திருவருள் விளக்கத்தை செய்து கொண்டிருந்தது. அவரது திருமுகம் ஒளிமண்டலமாக திகழ்ந்தது. அவரது கண்கள் திருவருள் விளக்கத்தை செய்து கொண்டிருந்தன. இவ்வாறு வீற்றிருந்த குருநாதரை கண்ட திருவாதவூரர் தாம் பல நாட்களாக விரும்பியிருந்த குருநாதர் இவரென்றே எண்ணினார்.
காந்தம் கண்ட இரும்பு போல மணிவாசகர் மனம் குருநாதர் வசமாயிற்று. இந்த நிலையில் விரைந்து அருகில் சென்ற வாதவூரர் அடியார் மரம் போல அவரது திருவடியில் வீழ்ந்து பணிந்தார். ஐயனே, எளியேனை ஆட்கொண்டு அருளுக என வேண்டி நின்றார். வாதவூரருடைய பரிபாக நிலையை கண்ட குருநாதர் திருக்கண் நோக்கம் பரிசம் முதலிய தீட்சைகள் செய்து திருவடி சூட்டி திரு ஐந்தெழுத்தை அவருக்கு உபதேசம் செய்தருளினார். இவ்வாறு தம்மை ஆட்கொண்டு அருளிய பெரும் கருணை திறத்தை வியந்த வாதவூரர் அன்போடு குருநாதருடைய திருவடிகளை மீண்டும் வணங்கி எழுந்து நின்றார். ஞானாசிரியரது திருவருள் நோக்கால் ஞானத்தின் திருவுருவாக வாதவூரர் மாறினார். நமது குருநாதரின் திருவடிகளுக்கு தம்மை ஆட்கொண்ட கருணையை குறித்து சொல் மாலைகள் பலவும் சூட்டினார். இதனுடைய தொடர்ச்சி மீண்டும் நாம் சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.